Good morning friends. T N P S C previous year maths question என்ன கொடுத்துருக்காங்க? எல்சிஎம் கேட்டிருக்காங்க. Find the L C M. எதுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்? எக்ஸ் கியூப் மைனஸ் இருபத்தேழு, x minus three the whole square, x square minus nine. இப்போ இந்த மாதிரி இருந்ததுன்னா ஃபர்ஸ்ட் நம்ம தனித்தனியாக எல்லாத்துக்கும் அந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி கண்டுபிடிக்கணும். சொல்யூஷன் போட்டு எக்ஸ் கியூப் மைனஸ் இருபத்தி ஏழு கியூப் அதை எப்படி எழுத போறோம்னா, இது வந்து a cube minus three cube அப்படிங்கிற டேர்முக்கு மாற்ற போகிறோம். அப்போ ஏ கியூப் மைனஸ் இது இருபத்தி ஏழு வந்து த்ரீன்னு மாற்றினா a cube minus b cube டேர்முக்கு வந்துடும். அப்போ அதோட விரிவாக்கம் என்னதுன்னா, இது ஏ மைனஸ் பி அப்புறம் ப்ராக்கெட்டில் a square plus ab plus b square, இதுதான் அந்த ஃபார்முலா. இப்போ அதை மாற்றும் போது எக்ஸ் கியூப் மைனஸ் இருபத்தி ஏழை x cube minus three cube போட்டாச்சு. அப்போ இந்த ஃபார்மெட்டில் ஃபர்ஸ்ட் ஏ மைனஸ் பி இருக்குது, இங்கே ஏ பி இருக்க இடத்துல எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது, x minus three, a square இருக்க இடத்துல எக்ஸ் இருக்குது, எக்ஸ் ஸ்கொயர், ஏபி அப்போ ஏ இருக்க இடத்துல த்ரீ இருக்குது, எக்ஸ் இருக்குது, அப்போ three x plus b square, three square பண்ணால் நயன். இது ஒரு டேர்ம் இப்போ கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம என்ன கண்டுபிடிக்க போகிறோம்? X minus three the whole square. இதுக்கு நம்ம கண்டுபிடிக்க தேவையில்லையே அப்படின்னா நமக்கு இங்கே எக்ஸ் மைனஸ் த்ரீ வந்துட்டு எல்சிஎம் தான் கேட்டிருக்காங்க, அப்படியே நம்ம கூட வச்சுக்கலாம் இதை. Next x cube minus nine, இப்போ x sorry x square minus nine. அப்போ இதையும் நம்ம அந்த மாதிரி பண்ணுறோம். இப்போ நயன் இருக்கிறத த்ரீ ஸ்கொயராக மாற்றுறோம். அப்போ இதை வந்து a square minus b square formula இருக்குது, a square minus b square. இது எப்படி விரிவாக்கலாம்னா a plus b a minus b. அப்போ நம்ம வந்து இதில் x minus three x plus three. இப்போ நம்ம எந்த மூணுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கணும்னா இந்த டேமுக்கு, இந்த டேமுக்கு, இந்த டேமுக்கு. இப்போ எல்சிஎம்னா என்ன எடுப்போம்? எல்லாத்தையும் எழுதணும், காமனாக இருக்கிறதையும் எழுதணும். அப்போ ஃபர்ஸ்ட் காமனாக எங்கெல்லாம் இருக்குது? எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது, இதில் எக்ஸ் மைனஸ் த்ரீ இருக்குது, எக்ஸ் மைனஸ் த்ரீ. காமனாக இருக்கிறதுல உயர்ந்த அடுக்கை தான் எழுதணும். அப்போ எக்ஸ் மைனஸ் த்ரீல உயர்ந்த அடுக்கு ஸ்கொயர் எழுதியாச்சு, எக்ஸ் மைனஸ் த்ரீல ஸ்கொயர். அகைன் நெக்ஸ்ட் என்ன டேம் இருக்கு? இங்கே வந்து எக்ஸ் பிளஸ் த்ரீ இருக்கு, எக்ஸ் பிளஸ் த்ரீ எழுதியாச்சு. அகைன் இங்கே ஒரு டேம் இருக்கு, x square plus three x plus nine. இதுதான் L C M. Next sum, one cube plus two cube plus three cube plus dot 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 போட்டு கே கியூப் ஈக்குவல் டு நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இதுக்கு வந்து ஃபார்முலா இருக்கு, என் கியூப்னு இருக்கு. இதில் ஆக்சுவலாக நம்ம வந்து படிச்சிருக்கோம், one cube plus two cube plus three cube equal to n cube அப்படின்னா அதோட ஃபார்முலா வந்து n n plus one by two the whole square. இப்போ நமக்கு இங்கே கே கியூப் இருக்குது, அதனால நம்ம கே வச்சே பண்ணிக்கலாம். K k plus one by two the whole square. இப்போ இதோட வேல்யூ என்ன கொடுத்துருக்காங்க? நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு. இதோட வேல்யூ நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தாறு. அப்போ k k plus one by two the whole square equal to நாலாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு. இப்போ இந்த ஸ்கொயர் ரூட் இருக்கா, ஸ்கொயர் ரூட் வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். அப்போ ரெண்டு பக்கமும் எடுக்க போகிறோம் square root, take square root. அப்போ இதை ரிமூவ் பண்ணிடலாம். இந்த பக்கம் எடுக்கும் போது அறுபத்தி ஆறு நமக்கு கிடைக்கும். அறுபத்தி ஆறையும் அறுபத்தாறையும் பெருக்கும் போது நமக்கு இது கிடைக்கும். அப்போ அகைன் நமக்கு இப்போ k k plus one square root போயிட்டதுனால k k plus one by two equal to அறுபத்தி ஆறு. இப்போ இந்த டூ வந்து அந்த பக்கம் போகும், மல் டிவைடில் இருக்குது, அங்கே போகும்போது பெருக்கல் வரும். அப்போ அறுபத்தி ஆறு இன்ட்டு ரெண்டு நூற்றி முப்பத்தி ரெண்டு. இப்போ வந்து நம்ம இந்த ஸ்டெப்புக்கு அப்புறம் நீங்கள் ஆப்ஷன் யூஸ் பண்ணியே போகலாம். ஏன்னா இங்கே பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு அப்படி. அப்போ இங்கே பத்து போட்டிங்கன்னா இங்கே பத்து ப்ளஸ் ஒன்று பதினொன்று. இப்போ ரெண்டு அந்த ரெண்டையும் பெருக்கும்போது நூற்றி பத்து தான் வரும். இப்போ நம்ம அதை வச்சு ஈஸியாக கே கண்டுபிடிச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இது ஃபஸ்ட்டு கே உள்ளே கொண்டு பெருக்கணும். கே ஸ்கொயர் ப்ளஸ் கே, இந்த ஒன் தேர்ட்டி டூ வந்து இந்த பக்கம் வருது, minus one thirty two equal to zero. Again இது இந்த காரணிப்படுத்தல் முறையில் கண்டுபிடிக்கிறோம். ஒரு ரெண்டு நம்பரை பெருக்கும் போது நூற்றி முப்பத்தி ரெண்டு வரணும். அதே டைம் நமக்கு அந்த ரெண்டு நம்பரையும் ஆட் பண்ணும்போது ப்ளஸ் ஒன்று வரணும். நமக்கு ஆல்ரெடி காரணிப்படுத்தல் மெத்தட் தெரியும்ல, அந்த method. Minus one thirty two இங்கே ப்ளஸ் ஒன்று வரணும். அப்போ அப்படி என்ன பெருக்கும்போது பன்னெண்டையும் பதினொன்னையும் பெருக்கும் போது நூற்றி முப்பத்தி ரெண்டு வந்துடும். மைனஸ் வந்து ப்ளஸ் ஒன்று தான் வரணும். அப்போ நம்ம பெரிய நம்பருக்கு மைனஸ் போடாமல் சின்ன நம்பருக்கு மைனஸ் போட்டுக்கலாம். அப்போ நம்ம கண்டிப்பாக மைனஸ் நூற்றி முப்பத்தி ரெண்டு வந்துடும். இப்போ நம்ம இதை எப்படி எழுதிக்கலாம்? K plus twelve K minus eleven, அதான் k minus eleven k plus two இது ஈக்குவல் டு ஜீரோ. இப்போ ரெண்டுக்குமே ஜீரோ தனித்தனியாக காமனாக எடுத்து எழுதிருக்கேன். K minus eleven equal to zero, k plus two equal zero. இப்போ கே ஈக்குவல் டு இந்த லெவன் அந்த பக்கம் கொண்டு போகும்போது ப்ளஸ் ஆயிரம் ப்ளஸ். அதுக்கப்புறமா இங்கே வந்து கே ஈக்குவல் டு இந்த ப்ளஸ் டூ டுவெல் வந்து அந்த பக்கம் போகும்போது மைனஸ் டுவெல்னு வரும். ஆனால் நமக்கு மைனஸ் வேல்யூ வந்து நம்ம எப்போவுமே எடுத்துக்க மாட்டோம். ஸோ ப்ளஸ் வேல்யூ தான் எடுக்க போகிறோம். அப்போ கேயோட வேல்யூ வந்து பதினொன்று. Next sum, three y minus three by y divided by seven y minus seven by three y square. இப்போ இதுலேருந்து நமக்கு இப்போ எது எப்படி சொல்லி யூஸ் பண்ண போகிறோம்னா த்ரீ இதுலேருந்து காமன் எடுக்கலாம். த்ரீயை காமன் எடுத்தால் இல்லை ஒய் மைனஸ் இங்கேயும் த்ரீ காமன் எடுத்துருவோம். அப்போ ஒன் இருக்கதா அர்த்தம் பை ஒய். இந்த வகுத்தல் வந்து நம்ம என்ன செய்ய போறோம்னா பெருக்கல் போட்டு தலைகீழே எழுத போகிறோம். பெருக்கல் போட்டு three y square by seven, seven common எடுத்தாச்சு. இதுலேருந்து செவன் காமன் எடுத்தால் ஒய் மைனஸ் ஒன். அப்போ இந்த ஒய் மைனஸ் ஒன்னும் இந்த ஒய் மைனஸ் ஒன்னும் கேன்சல் ஆயிரும். இதில் வந்து ஒய் ஒய் ஸ்கொயர்னா ஒய் இன்ட்டு ஒய் இருக்கதா அர்த்தம். அப்போ நம்ம இந்த ஒய்யும் ஒரு ஒய்யும் கேன்சல் ஆயிரும். மீதி எந்த டேர்ம்லாம் இருக்குது? Three into three y divided by கீழே செவன் இருக்குது. அப்போ மூணையும் மூணையும் பெருக்கும்போது ஒம் நைன் ஒய் ஒன்பது y by seven. Next sum, ஆறு சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு கன சதுரத்தில் இருந்து வெட்டி எடுக்கப்படும் மிகப்பெரிய கோளத்தின் கன அளவு கேட்டிருக்காங்க. இப்போ நமக்கு கன சதுரத்தின் க பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்க? ஆறு சென்டிமீட்டர் கேட்டிருக்காங்க. கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா என்னது அப்படின்னா, கோளத்தின் கன அளவுக்கு ஃபார்முலா வந்து four by three pi r cube. இதுதான் கோளத்தின் கன அளவு ஃபார்முலா. இப்போ நமக்கு ஆரோட வேல்யூவே கொடுக்கல, இங்கே ஏவை தான் கொடுத்துருக்காங்க. கனசதுரனாலே நமக்கு ஏ தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் ஆரோட வேல்யூ தெரியாது. இப்போ இதுலேருந்து நம்ம ஒரு கோளம் இதில் வரைஞ்சோம் அப்படின்னா இந்த பக்க அளவும் கோளத்தோட டயாமீட்டரும் சேமாக இருக்கும். புரியுதா? டி தான் சேமாக இருக்கும். அப்போ டி ஈக்குவல் டு நம்ம ஆறுன்னு எடுத்துக்கலாம். ஏயை வந்து டியை மாற்றிக்கலாம். அப்போ இதுலேருந்து நமக்கு ஆறு கண்டுபிடிக்க என்ன செய்ய போகிறோம்?
ஆர் ஈக்குவல் டு நம்ம இந்த டியை வந்து டூவால் டிவைட் பண்ணால் நமக்கு ஆறு கிடச்சிடும். அதான் ஆறு பை ரெண்டு, அப்போ மூணு. ஆரோட வேல்யூ மூணு கிடச்சிது. இப்போ நம்ம நம்ம கோளத்தின் கன அளவு தான் கேட்டிருக்காங்க. ஃபார்முலா தான் சப்ஸ்டியூட் பண்ண போகிறோம். Four by three pi r cube. Four by three bike பதிலாக இருபத்தி ரெண்டு பை ஏழு. ஆர் நம்ம த்ரீ கண்டுபிடிச்சிட்டோம். Three into three into three. Again cancel பண்ணுறோம். அங்கே த்ரீ த்ரீ ஆயும். அகைன் நமக்கு வந்து எல்லாத்தையும் மல்டிபிள் தான் பண்ண போகிறோம். டுவெண்ட்டி டூ இதை மூணு ஒம்பது ஒம்பத்தி நான்கு முப்பத்தாறு, முப்பத்தாறு இன்ட்டு இருபத்தி ரெண்டு பை ஏழு. அப்போ நமக்கு முப்பத்தாறையும் இருபத்தி ரெண்டையும் மல்டிபிள் பண்ணும்போது எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இந்த அதுக்கப்புறம் டிவைடட் பை ஏழு போடும்போது நமக்கு ஆன்சர் வந்து நூற்றி பதிமூணு புள்ளி பதினாலு. கன அளவு கேட்டதுனால அது சென்டிமீட்டர் கியூப். ஓகேவா? Thank you.